Welcome Tamil stocks friends. August 23 சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட்டை அப்டேட் பார்க்கலாம், மிஸ் பண்ணிடாதீங்க. அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பூனே சதாரா டோல் சாலை திட்டத்தை சிங்கப்பூரை சேர்ந்த உள்கட்டமைப்பு நிறுவனமான கியூப் ஹைவேஸ் நிறுவனத்திற்கு 2000 கோடிக்கு விற்பனை செய்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ரிலையன்ஸ் இன்ஃப்ரா சொத்துக்களை பணமாக்குவதிலையும் அப்புறம் நிதி நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்துவதிலும் நீண்டகால மதிப்பை உருவாக்குறதுலையும் கவனம் செலுத்தி வர்றாங்க. இந்த திரட்டப்பட்ட நிதியில் அதன் ஒருங்கிணைந்த கடனான 1400 கோடி கடனை அடைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த மாத இறுதிக்குள்ளே இந்த பரிவர்த்தனை நிறைவடையும்னு எதிர்பார்க்கலாம். இதற்கு முன்னால் வந்து 2020ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ரிலையன்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெல்லி ஆக்ரா டோல் சாலையை வந்து இதே சிங்கப்பூர் நிறுவனத்துக்கு 3000 கோடிக்கு விற்றாங்க. இது ரிலையன்ஸ் இன்ஃப்ராவுக்கு கொஞ்சம் முக்கியமான பாசிட்டிவ் நியூஸாக தான் பார்க்கப்படுது. நீங்கள் வந்து ரிலையன்ஸ் இன்ஃப்ரா ஸ்டாக்கை ப்ரைஸ் பார்க்கலாம். ஹை வந்து 423, லோ 195 வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் ஃப்ரைடே வந்து 290இல் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸ்விங் ட்ரேடிங்க்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எந்த விஷயமும் இப்போதைக்கு இல்லை. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும்னா 280 ஸ்டாப் லாஸாக வச்சு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுங்கள். ஸ்விங் வாய்ப்பு இருக்குது. ஆனால் 280 உடச்சா வெளியே வந்துடணும். ஸ்டாப் லாஸ் கட்டாயமாக போடணும். ஸ்டாப் லாஸ் போடாமல் இருந்துட்டு அப்புறம் நம்ம வந்து 200க்கு போயிடும், மிகப்பெரிய நஷ்டமாயிரும். அதனால் கவனமாக பண்ணுங்கள். உங்களுக்கு பங்கு சந்தையில் முதலீடு பண்ண தெரியாட்டி தயவு செஞ்சு ஒதுங்கி இருந்துருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா பெரிய நஷ்டங்களை தவிர்த்துக்கலாம். நீங்கள் அப்படி ஸ்டாப் லாஸ் போட்டு பண்ணுறது பாதுகாப்பாக இருக்கும். VIKRAN இன்ஜினியரிங்கோட IPO விபரம் பார்க்கலாம். ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை IPO open ஆக போகுது. விலை வந்து 92 ரூபாயிலிருந்து 97 ரூபா வரைக்கும் நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. இன்றைக்கி நேற்று வந்து ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 22 ரூபாயா இருக்குது. ஸ்டாக்கோட விலை வந்து 97 ரூபா அதிகபட்ச விலை. 22 ரூபாயை கூட்டுனா 119 ரூபா வருது. 22% ப்ரீமியமில் கிடைக்குது. ஆகஸ்ட் 26 விண்ணப்பம் செய்கிறதுக்கு வந்து முதல் நாளாக இருக்குது. கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நல்லா இருக்குது. IPO உடைய விரிவான விளக்கத்தை நம்ம 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம். தெளிவாக பார்க்காதவங்க அதை பார்த்து முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. முதல் நாள் வந்து ஆகஸ்ட் முதல் நாளாக இருக்குது. அன்றைக்கி விண்ணப்பம் செய்யலாம். ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் 693 புள்ளி இறங்கி 81,306இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 213 புள்ளி இறங்கி 24,870இல் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 606 புள்ளி இறங்கி 55,149இல் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 1622 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 329 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. ரெண்டு பேருமே நெட் செல்லர்ஸாக இருக்கிறாங்க. நேற்று வெள்ளிக்கிழமை சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி 114 புள்ளி அதிகரித்து 24,993இல் வர்த்தகமாயிட்டு இருக்கு. திங்கக்கிழமை மார்க்கெட் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 26 புள்ளி விழுந்து 87 ரூபா 53 பைசாவாக இருக்குது. ரொம்ப உயர்ந்துருச்சு. கோல்டு 10 gram MCX gold pure gold 24 carat 1,00,391 ரூபாய் ஆயிடுச்சு. இன்றைக்கி மட்டுமே 956 ரூபா, 1.11% கிட்டத்தட்ட கூடியிருக்கு. நேற்று ஜெரோம் பவுல் அவரோட மத்திய வங்கியோட, அமெரிக்க மத்திய வங்கியோட அறிவிப்பு வந்துச்சு, ரேட் கட் வந்து இருக்கலாம் அப்படின்னு. அதனால் இன்றைக்கி வந்து இந்த தங்கத்தில் பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. சில்வர் வந்து ரெண்டு அதுவும் நல்லா ஏறிடுச்சு. ஒரு கிலோ சில்வர் 1,16,234 இருக்குது இப்போ வர்த்தகமாகிட்டு இருக்குது. ரெண்டுமே ஏறிடுச்சு. நம்ம கோல்டை கன்சிடர் பண்ணணும்னு நினச்சிருந்தோம், மறுபடியும் ஏறிடுச்சு. பார்ப்போம் மறுபடியும் இறங்க வாய்ப்பு இருக்கான்னு. Patel Retail IPO விவரம் பார்க்கலாம். ஆகஸ்ட் 22 ஒதுக்கீட்டு தேதி முடிவடைஞ்சிருக்கு. அதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நேற்று வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 22 50 ரூபாயா இருக்குது. பங்கோட விலை 255ஓட அந்த 50 ரூபாயை சேர்த்தோம்னா 305 ரூபாயில் வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. கிரே மார்க்கெட்டில் 19% ப்ரீமியமோட வலுவான உறுதியை காட்டுது. அது பங்கு வந்து கிடைச்சவங்களுக்கு ஆகஸ்ட் 25 திங்கக்கிழமை உங்களோட டிமேட் கணக்கில் வரவு வைக்கப்படும். பங்கு கிடைக்காதவங்களுக்கு வந்து 25 திங்கக்கிழமை ஆகஸ்ட்டு உங்களோட வங்கி கணக்கில் வந்து பணம் திருப்பி செலுத்தப்படும். அப்புறம் ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை NSE மற்றும் BSEயில் பங்கு பட்டியலிடப்படும். விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். அப்புறம் வந்து இப்போ எப்படி இந்த ஆன்லைனில் நம்ம செக் பண்ணுறது, இது உங்களுக்கு அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். Patel Retail IPO விண்ணப்பம் செஞ்சுருக்கிறவங்க நமக்கு கிடச்சிருக்கிறதா என்பதை எப்படி தெரிஞ்சு கொள்ளலாம், சரிபார்க்கலான்னு பார்ப்போம். முதல்ல பட்டேல் ரீட்டைலோட IPO பதிவாளரான Big Share Services Limited வலைத்தளத்தில் ஒதுக்கீட்டு விவரத்தை சரிபார்க்கலாம். அந்த லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன், நீங்கள் அதன் மூலமாக கூட போய் சரிபார்த்துக்கலாம். நீங்கள் லிங்க்கை கிளிக் செஞ்ச உடனே டிஸ்பிளேயில் வந்து இந்த திரை காட்டப்படும். இதில் வந்து முதல்ல கம்பெனி செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து செலெக்ஷன் டைப் அப்படின்னு இருக்குது, அதை தொடுங்க. அதை தொட்ட உடனே பேன் நம்பர் கேட்கும். உங்களோட பேன் நம்பரை சரியான நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்கள் பேன் கார்டை பார்த்து அதில் எப்படி இருக்கோ அதே போல் டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பேன் நம்பரை பதிவு செஞ்சதுக்கு பிறகு கீழே உள்ள கேப்சா நம்பரை டைப் பண்ணுங்கள். அதை டைப் பண்ணிவிட்டு சர்ச்சை தொடுங்க. சர்ச்சை தொட்ட உடனே அடுத்தது வந்து திரையில் வந்து உங்களுக்கு IPO கிடச்சிருக்கிறதா இல்லையான்றதை காட்டும். நீங்கள் வந்து உங்களுக்கு IPO கிடச்சிருந்தா எத்தனை லாட் கிடச்சிருக்கு அப்படின்றது தெரியும். அப்படி கிடைக்கலன்னா 0 லாட் அப்படின்னு இருக்கும், உங்களுக்கு கிடைக்கலன்னு அர்த்தம். உங்களுக்கு வந்து சரிபார்க்க சிரமமாக இருந்தால் 25ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 5 மணிக்கு மேலே உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் ஐடி இல்லை மொபைல் நம்பருக்கு வந்து குறுஞ்செய்தி வரும். அதாவது உங்களுக்கு IPO allot ஆகிட்டால் குறுஞ்செய்தி வரும். அப்படி IPO allot ஆகாட்டி பேங்கில் பணம் வந்து கிரெடிட் ஆயிரும். இதன் மூலமாக உங்களுக்கு தெரியும் கிடச்சிருக்கா கிடைக்கலையாண்டு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் தாமதமாக தெரிஞ்சுக்கிறோம், அதுதான். மற்றபடி வந்து வேறு ஒன்றும் வித்தியாசம் இல்லை. உங்களுக்கு வந்து 5 மணிக்கு மேலே தெரிஞ்சிடும். உங்களுக்கு மொபைல் நம்பருக்கு இந்த டீட்டெயில் வந்துடும். IPO கிடச்சிருந்தாலும் கிடைக்காட்டி அதுக்கான விவரங்களை வந்து அனுப்பியிருப்பாங்க, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை அமெரிக்க மத்திய வங்கியின் தலைவர் ஜெரோம் பவுல் தலைமையிலான மத்திய வங்கியின் கூட்டம் நடைபெற்று வருது. மே 2026 பணி ஓய்வு பெறதா இருக்கிறார் இவர். அதற்கு முன்னாடி இவர் நடத்துகிற 8வது கூட்டமாக இது அமைஞ்சிருக்கு. ஜெரோம் பவுல் தனது உரையின் போது குறுகிய கால வட்டி குறைப்பு குறித்து சூசகமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இது அவர் தெரிவித்ததுனால நேற்று டவ் ஜோன்ஸ் 860 புள்ளிகள் உயர்வு கண்டிருக்கு, 2%. நாஸ்டாக் 396 புள்ளிகள் 1.88% உயர்வு கண்டிருக்கு. அப்புறம் S&P 500 96 புள்ளி உயர்ந்து அதுவும் 1.5% அதிகரிச்சிருக்கு. இது இவர் சூசகமாக கூறுனது மார்க்கெட்டுக்கு வந்து பூஸ்ட் ஆகி நேற்று நல்லா உயர்ந்திருக்கு அமெரிக்க பங்கு சந்தைகள். வட்டி விகித குறைப்பு இருக்குன்னு உறுதியாக எதிர்பார்க்க முடியல. ஆனால் அவர் சொன்னதை வச்சு மார்க்கெட் உயர்ந்திருக்கு. வாய்ப்பு இருக்குது ஆனால் குறைக்கிறதுக்கு. நண்பர்களே, நமக்கு சன் டிவியில் ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு இருக்குது. வாய்ப்பு பக்கத்தில் தான் இருக்குது. ஸ்டாக் ப்ரைஸ் பார்க்கலாம். 853 ஹை, லோ வந்து 546, க்ளோசிங் வந்து 573 நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. இதில் வந்து 555க்கு நம்ம கன்சிடர் பண்ணலாம். 620க்கு வெளியேறலாம். ஏன்னா வந்து இது வாய்ப்பு வந்து 2-3 மாதத்துக்கு ஒருக்கா, 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும். இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கங்க. 555க்கு கன்சிடர் பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து வெளியேறது நீங்கள் உங்கள் விருப்பம். ஒரு 20% வரைக்கும் இது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்கில் இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ ப்ரைஸ் வந்து பக்கத்தில் இருக்குது கன்சிடருக்கு. அதை கொஞ்சம் கவனமாக வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. தீபாவளிக்குள்ளே இந்த வாய்ப்பில் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு புதிய IPO பற்றி நம்ம பார்ப்போம். Classic Electrodes IPO, புதிய IPO. ஏன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நல்லா இருக்கிறனால தான் இதை பற்றி நம்ம பேசுகிறோம். 1997ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த நிறுவனம் வெல்டிங் நுகர்பொருட்கள் மற்றும் பொறியியல் தீர்வுகளில் வந்து ISO 9001:2008 சான்றளிக்கப்பட்ட நிறுவனமாக இருக்கிறாங்க. மேற்கு வங்காளம் அப்புறம் மற்றும் ஹரியானாவில் தொழிற்சாலைகளை அமைச்சிருக்காங்க. நிறுவனம் வந்து துருப்பிடிக்காத எஃகு அப்புறம் வார்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான வெல்டிங் உபகரணங்களை உற்பத்தி செஞ்சுட்டு வர்றாங்க. கிளாசிக் எலக்ட்ரோடு நிறுவனத்தோட ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். 2023 2.8 கோடியாக இருந்திருக்கு வரிக்கு பிந்திய லாபம். 2024 வரிக்கு பிந்திய லாபம் 12 கோடியாக அதிகரிச்சிருக்கு. நிறுவனத்துடைய ROE வந்து 36% இருக்குது. ROCE return on capital employed 26% இருக்குது. எபிட்டா மார்ஜின் வந்து 12%. டெபிட் டு ஈக்விட்டி ரேஷியோ 1.35 இருக்குது. EPS earning per share 9.31 இருக்குது. இவங்களோட போட்டியாளர்கள் வந்து ஜி லிமிடெடு, GEE, அது வந்து ZEE, அது வந்து மீடியா, அது இல்லை, இது வந்து ஜி லிமிடெடு, GEE limited. அப்புறம் வந்து இது அடார் வெல்டிங். இந்த ரெண்டு நிறுவனமும் இதுக்கு போட்டியாளர்களாக இருக்காங்க. ஒதுக்கீடு விவரம் பார்க்கலாம். QIB qualified institutional பையர்ஸ்க்கு வந்து 50% பாதியை ஒதுக்கிட்டாங்க. ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு வந்து 35% ஒதுக்கியிருக்கிறாங்க. நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் NIIக்கு வந்து 15% ஒதுக்கியிருக்கிறாங்க.
ஐபிஓவோட மொத்த மதிப்பு 41.51 கோடி. எல்லாமே ஃப்ரெஷ் இஷ்யூ தான், புதிய வெளியீடுகள் தான். ஆஃபர் ஃபார் சேலே கிடையாது. ஃபேஸ் வேல்யூ வந்து 10 ரூபாயாக இருக்குது. ஐபிஓ ப்ரைஸ் பேண்டு பார்க்கலாம். 82 ரூபாயிலிருந்து 87 ரூபா அதிகபட்ச விலையாக நிர்ணயம் செஞ்சுருக்கிறாங்க. ஐபிஓவில் விண்ணப்பிக்க ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை முதல் நாள், நேற்று முடிஞ்சிருச்சு. ஆகஸ்ட் 23, ஆகஸ்ட் 24 சனி ஞாயிறு விடுமுறை தினம், விண்ணப்பிக்க முடியாது. ஆகஸ்ட் 25 திங்கட்கிழமை ரெண்டாம் நாள் நம்ம விண்ணப்பிக்கலாம். ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை மூன்றாம் நாள் நம்ம விண்ணப்பிக்கலாம். 3 நாட்கள் விண்ணப்பம் முடிஞ்ச பிறகு ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை ஒதுக்கீடு விவரம் நமக்கு தெரிய வரும். ஐபிஓவில் உங்களுக்கு கிடைச்சிருந்தா ஆகஸ்ட் 28 உங்கள் டிமேட் கணக்கில் பங்கு வரவு வைக்கப்படும். ஐபிஓவில் கிடைக்கலன்னா ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை உங்கள் வங்கி கணக்கில் பணம் உங்களுக்கு திரும்ப செலுத்தப்படும்னு நிர்வாகம் தெரிவிக்கிறாங்க. அப்புறம் செப்டம்பர் 1 திங்கக்கிழமை அடுத்த மாதம் என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சியில் பங்கு வந்து பட்டியலிடப்படும். உங்களால் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும். இது வந்து ஐபிஓவோட விவரம். ஐபிஓ ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை முதல் நாள் சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் பார்க்கலாம். மொத்தம் வந்து 1.62 மடங்கு சப்ஸ்கிரிப்ஷன் செய்யப்பட்டிருக்கு மொத்தத்தில். அதில் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் மட்டும் 2.15 மடங்கு விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க முதல் நாள் முடிவில், வெள்ளிக்கிழமை எடுத்த டேட்டா. அப்புறம் என்ஐஐ நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் 1.16 மடங்கு விண்ணப்பம் செஞ்சுருக்கிறாங்க. QIB qualified institutional buyers 1.3 time subscription செஞ்சுருக்கிறாங்க. இதில் வந்து நிறுவனம் இயந்திரங்களை வந்து விற்பதற்கும் இதில் திரட்டப்படுற நிதியை வச்சு இயந்திரங்களை வந்து வாங்குவதற்கும் மூலதன செலவுகளுக்கும் பயன்படுத்த போகிறதா நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்ப்போம். வெள்ளிக்கிழமை 22ஆம் தேதி கிரே மார்க்கெட் ப்ரீமியம் 22 ரூபாயா இருக்குது, 20 ரூபாயா இருக்குது. ஒரு பங்குக்கு வந்து 20 ரூபா கிரே மார்க்கெட் ப்ரீமியம். அப்போ அதிகபட்ச விலை 87 ரூபாயில் இந்த 20 ரூபாயை சேர்த்துக்கிட்டோம்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியத்தை 107 ரூபா வருது. கிட்டத்தட்ட 22% ப்ரீமியமில் கிடைக்கிது. ஸ்ட்ராங்காக இருக்குது நிறுவனத்தோட ப்ரீமியம். இன்றைக்கி முதல் நாள் முடிஞ்ச பிறகு 20% கிடைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. நீங்கள் யோசித்து இதுக்கு ஒரு நல்ல முடிவாக பண்ணுங்கள். எடுக்கலாமா, விண்ணப்பிக்கலாமா, வேண்டாமாண்டு. ஏன்னா இன்னும் 2 நாள் தான் இருக்குது, ஒரு நாள் முடிஞ்சிருச்சு ஆல்ரெடி. நீங்கள் யோசிச்சுக்கோங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. நண்பர்களே, ஒரு சிறிய தகவல். கல்யாண் ஜுவல்லரியில் வந்து நமக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கான வாய்ப்பு பக்கத்தில் இருக்குது. 485க்கு கன்சிடர் பண்ணலாம். 455க்கு 2 முறையாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸ்விங் ட்ரேடிங் ஒரு 590 600க்கு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தீபாவளிக்குள்ளே 620 வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது. அதை பயன்படுத்திக்கங்க. 20% ப்ராஃபிட்டு 25% வரைக்கும் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு கவனிச்சுக்கோங்க. 480 கன்சிடர் பண்ணுறதுக்கு நல்ல ப்ரைஸாக இருக்கும், கன்சிடர் பண்ணிக்கோங்க.